மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கிராமத்தைச் சேர்ந்த 33 வயது பெண் சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்த நிலையில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பாக விபத்து ஒன்றில் தனது கணவரையும் இழந்துவிட்டார். இதனால் தனது 10 வயது மகனோடு வாழ்ந்து வரும் இவர் வாடிப்பட்டி வட்டார இல்லம் தேடி கல்வி குழுமத்தில் பணியாற்றி வருகிறார். அந்த குழுமத்தின் பயிற்சியாளராக உள்ள சோழவந்தான் RMS காலனியைச் சேர்ந்த மந்திரமூர்த்தி என்ற அரசு பள்ளி ஆசிரியர் இல்லம் தேடி கல்வி வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்து பெண்ணின் செல்போன் எண்ணை எடுத்து ஆபாச SMS மற்றும் வீடியோக்களை அனுப்பி வந்திருக்கிறார். SMS அனுப்பிய அடுத்த நொடியே உஷாராக டெலிட் எவரிவன் கொடுத்திருக்கும் மந்திரமூர்த்தி, கணவனை இழந்து தனியாக எப்படி இருக்கிறாய், கஷ்டமாக இல்லையா, தன்னோடு உறவு வைத்துக் கொண்டால் எந்த கஷ்டமும் இல்லாமல் பார்த்துக் கொள்வேன் என கொச்சையாக பேசியிருக்கிறார். பொறுத்து பொறுத்து பார்த்த அந்த பெண் கச்சைக்கட்டி கிராமத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ஞானசேகரன் என்பவரிடம் மந்திரமூர்த்தி குறித்து கூறியுள்ளார். இதனையடுத்து மந்திரமூர்த்தியை செல்போனில் தொடர்பு கொண்ட ஞானசேகரன், ஒரு ஆசிரியராக இருந்து கொண்டு எந்தவித ஆதரவும் இல்லாத பெண்ணிடம் இழிவாக நடந்து கொள்ளலாமா, உங்களை நம்பி எப்படி மாணவிகளை பள்ளிக்கு அனுப்புவது என கேள்வி எழுப்பினார். அதற்கு மன்னித்து விடுங்கள், ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிட்டேன் என பம்மியபடி பதிலளித்த மந்திரமூர்த்தி தனது மனைவியிடம் சொல்ல வேண்டாம் என கெஞ்சினார்.
நீங்க எதுக்காக இப்ப அந்த பொண்ணுக்கு மெசேஜ் பண்ணீங்க?
சார் சாரிங்க சார், தப்பு தான் சார், மன்னிச்சுக்கோங்க சார்.
என்ன என்ன சாரி? என்ன சாரி? என்ன சாரி? எந்த ஊர் நீங்க?
இல்லை சார், இனி பண்ணலைங்க சார்.
நீங்க என்ன வீடு ஐடிகள் தன்னார்வலர்களை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா உங்களுக்கு என்ன நீங்க?
Sir sorry sir.
உங்க ஒய்ஃப் நம்பர் கொடுங்க, உங்க ஒய்ஃப் நம்பர் கொடுங்க, நாங்க பேசணும்.
சார் தயவு செஞ்சு வேணாம் சார், விடுங்க சார்.
இது வந்து நான் என்ன லாஸ்ட் டைம்?
சார் இதோட லாஸ்ட் டைம் சார், ஒரே ஒரு நிமிஷம் சார்.
என்ன லாஸ்ட் டைம்?
ஓ.
ஆனாலும் பதறிய மந்திரமூர்த்தி தனது நண்பர்களான கட்டக்குளம் பரமசிவன் என்ற மோகன் மற்றும் தன்னுடன் பணிபுரியும் ஆசிரியர் ஜோயல் ஆகிய இருவரையும் ஞானசேகரன் வீட்டுக்கு அனுப்பி சமரசம் பேச வைத்தார். அந்த இருவரும் மந்திரமூர்த்தி செய்தது தவறுதான், காலில் கூட விழ சொல்கிறோம், அவர் நம் சமூகத்தைச் சேர்ந்தவர், காதும் காதும் வைத்தபடி பேசி முடித்து விடலாம் என கூறியுள்ளனர்.
நீங்கள் நம்ம கேரண்டி கொடுக்கலாம்ண்ணே, நாம் யாருண்ணே, நான் உங்களுக்கு கொடுக்கலாம், பேச்சுக்கு செய்யலாம்ண்ணே. அவனுக்கு அந்த புத்தி வரணும்ண்ணே. யாராக இருக்கட்டும், இன்னும் அந்த ஆளையும் பார்த்துருக்கோம்.
இல்லை, காலில் விழுகிறத கூட விழுந்துட்டு போயிடுவேன். அவன் இப்போவே நான் காலில் விழுகிறேன்னு மத்தியானமே சொன்னான்.
காலில் விழுகிறது வந்து அது ஒன்றும்
அது எப்படி காலில் விழுந்தால் எல்லாம் சரியாகி விடுமா என கேள்வி எழுப்பிய ஞானசேகரன், மந்திரமூர்த்தி மேலும் 5 பெண்களிடம் இதே ஆபாச SMSகளை அனுப்பி டார்ச்சர் செய்திருக்கிறார் என்றும், இப்படியே விட்டால் யார்தான் ஆபாச ஆசிரியருக்கு கடிவாளம் போடுவது எனவும் வினவினார்.
ஒரு பொண்ணு அப்படின்னா பரவாயில்ல, இவெல்லாம் காமுகம்.
எல்லாரோடையும் விளையாண்டுருக்கான்னா அப்போ அவனுக்கு வந்து எப்படியோ விடக்கூடாதுல்ல. யாரும் கேட்குறக்கு ஆள் இல்லைன்னு தானே இப்படி இல்லாத பிள்ளைகளை பார்த்து பண்ணுறாரு.
என்ன மனுஷன் சார், இந்த தப்பு பண்ணக்கூடாது சார், இது மிகப்பெரிய தப்பு சார்.
சார், இது மிகப்பெரிய தவறு சார்.
அது
இதற்கு மத்தியில் ஞானசேகரனின் தந்தை பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு 10 சவரன் நகையோ அல்லது குறிப்பிட்ட தொகையையோ கொடுத்து விடுமாறும் கூற, அதெல்லாம் 10 சவரன் முடியாது என்றும் தொகை வேண்டுமானால் கூட குறைய பார்த்து கொடுத்து விடலாம் எனவும் பேரம் பேசினர். அதுவும் சரிதான் என்பதைப் போல ஞானசேகரன் ஒன்னு மந்திரமூர்த்திக்கு வேலை போக வேண்டும், அப்படி இல்லையா பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என கூறினார். அப்போதுதான் தவறை உணர்வார் எனவும் கூறினார்.
ஆனால் அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சி சொல்லுங்க.
என்ன பண்ணணும்னு சொல்றீங்களோ ஒரு ரீசனபுளாக நான் செஞ்சிடறோம்னே.
நான் அதை சொல்லி பார்க்குறேன் அவன்கிட்ட போய் பேசும்போது ரீசனபுளாக செய்கிறோம்.
ஆனால் 10 பவுன் என்பது வந்து அவனுக்கு இல்லை,
ஓவர் அப்படின்னா வேலை போட்டுங்க. நீங்க எதுக்கு ரிக்வஸ்ட் பண்றீங்க?
வாத்தியாருக்கு இல்லைண்ணே, இருங்க
என்ன இல்ல இல்ல இது என்ன,
ரிக்வஸ்ட் இல்லை சாமி,
இருங்க இருங்க
நீங்க வந்ததே தப்பு சார். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்தது தப்பு.
சார், நீங்கள் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் போயிட்டு வாங்க, அவன் பார்த்துக்கிட்டு எதுக்கு அதை போயிட்டு
நீங்க போயிட்டு வாங்க, நாம காலைல பார்த்துக்கலாம்.
இல்லை 10.
அதாவது முடியாத ஆள்கிட்ட நான் கேட்கல,
10ன்னா ஒரு பொம்பளையோட உசுறு மானம் மட்டும் தூக்கப்பட்டுட்டு என்ன பண்ணுவீங்க?
ஏதாவது ஒன்று பாவம் இல்லை.
இதற்கு ஒப்புக்கொண்ட ஜோயல், பரமசிவன் ஆகிய இருவரும் போலீசில் புகார் அளிக்க வேண்டாம் என கூறியதோடு 3 நாட்கள் கால அவகாசமும் கேட்டுக்கொண்டு அங்கிருந்து கிளம்பி சென்றனர். இந்த இழப்பீடு பேரத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட மந்திரமூர்த்தி, ஜோயல், பரமசிவன் ஆகியோர் தங்களிடம் பணம் கேட்டு மிரட்டுவதாக பாதிக்கப்பட்ட பெண், ஞானசேகரன் மற்றும் அவரது தந்தை ஆகிய 3 பேர் மீதும் போலீசில் புகார் அளித்தனர். இது ஒருபுறம் இருக்க, மிரட்டி பணம் பறித்து வாழ வேண்டிய எந்த அவசியமும் இல்லை என கண்ணீர் வடித்த அந்த பெண் வாடிப்பட்டி காவல் நிலையம் மற்றும் சமயநல்லூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு அலையாய் அலைந்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை என குற்றம் சாட்டினார்.
எந்த ஒரு இதுவுமே எனக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்க போனாலும் என்னை துரத்தி துரத்தி விடுறாங்க. வராதீங்கன்னு சொல்லிட்டு துரத்தி துரத்தி விடுறாங்க. நான் வேற எங்க சார் போறது? எனக்கு யாருமே கிடையாது. எங்க அம்மா அப்பா வீட்டுக்காரர் யாருமே கிடையாது. என்னை இப்படி டார்ச்சர் பண்ணானா எங்க சார் போவேன்? எனக்கு எல்லா பேரும் சேர்ந்து எனக்கு நீதி வாங்கி கொடுக்கணும் சார்.
சாதாரண SMS தானே டெலீட் செய்துவிட்டு வேலையை பார் என இன்ஸ்பெக்டர் ராதா தன்னை இழிவாக பேசுவதாக புகார் கூறும் அந்த பெண், நீதி கேட்டு எங்கே போனாலும் துரத்திவிட்டால் நான் எங்குதான் போவது, யாரிடம்தான் முறையிடுவது, எனக்கென்று யாருமே கிடையாது என கண்ணீர் சிந்தினார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.